ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to our channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு கனவு இல்லத்தோட தான் நான் வந்திருக்கேன். அது எங்கே என்ன அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த கனவு இல்லம் இதோ உங்களுக்காக. உங்களுக்கு ரெண்டு கேட்டுமே கொடுத்துருக்காங்கங்க. பெரிய கேட்டை பாருங்கள், உங்களுக்கு கார் விடுறதுக்கு கார் பார்க்கிங் வசதியோடு இருக்குது. ஒரு காரும் ரெண்டு பைக்கும் விடுற அளவுக்கு நல்ல ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. அழகாக இருக்கு இல்லையா? அப்படியே போய் நம்ம வீட்டை பார்க்கலாம், சரியா? வாங்க. இதாங்க உங்களுக்கு ஃப்ரண்ட் வாசல். அப்படியே உள்ளே வாங்க. உள்ளே என்ட்ரனோடனே ஹாலை பாருங்க, சூப்பராக இருக்குல்லாங்க, அழகாக இருக்குது பாருங்க. ஃபால் சீலிங்லாம் வச்சு செமங்க. நிஜமாக சொன்னால் ரொம்ப அழகாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த வீட்டில் இருக்கக்கூடிய கதவு, ஜன்னல் எல்லாமே தேக்கில் செஞ்சுருக்காங்கங்க. அப்படி நம்ம ஹாலில் பாருங்கள், உங்களுக்கு டிவி வைக்கிறதுக்கெல்லாம் அழகாக ஃபிட் பண்ணி வச்சுருக்காங்க. ஹால்லே உங்களுக்கு டிவி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு எல்லாமே ஒரு வாஷ் பேஷனும் கொடுத்துருக்காங்க வித் லைட்டோடங்க. அப்படியே ஹாலில் இருந்து லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா பெண்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு இடம்னா அது கிச்சன்னே சொல்லலாங்க. அதுவும் சமையல் பிடிச்ச பெண்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஓகே, பாருங்க, மாடுலர் கிச்சன் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. கபோர்ட்லாம் வச்சு எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நம்ம ஹாலுக்கு என்ட்ரு ஆகுறோம்லாங்க, அந்த வாசலுக்கு நேர் ஆப்போசிட்லேயே பாருங்க, நம்மளுக்கு வந்து செகண்டாக ஒரு வாசலும் கொடுத்துருக்காங்க. இப்படி நம்ம வந்தோம்னா வீட்டை சுற்றி வர்றதுக்கு நமக்கு வந்து நல்ல பிளேஸும் இருக்குங்க. அப்படியே இந்த வீடியோலையே நீங்கள் எல்லா ரூமையும் சுற்றி பாருங்க, சரியா? பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்து அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கேட்கலாம், என்னம்மா இவ்வளோ தூரம் காமிச்சிட்டு இருக்க, டீட்டெயில்ஸ் சொல்ல மாட்டேங்கிறேன். சொல்கிறேங்க, வாங்குங்க. ஹால்லேயே உங்களுக்கு காமனாக ஒரு டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. அப்படி நம்ம பெட்ரூம்குள்ளே, ஃபர்ஸ்ட் பெட்ரூம்குள்ளே என்ட்ரானீங்கன்னா வாவ், சூப்பராக இருக்குங்க. நிஜமாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கபோர்டு ஒர்க்கெலாம் பண்ணி செமையாக இருக்குங்க. உங்களுக்கு இங்கே பாருங்களேன், ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு ஏற்ற மாதிரியே உங்களுக்கு கண்ணாடியெல்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அழகாக இருக்கு இல்லையா? பாருங்க, என்னையே நானே பார்க்குறேன். உங்களுக்கு லெஃப்ட் சைட்லேயே பாருங்கள், அட்டாச்சு டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. பாருங்க, மாடிக்கு போகிற ஸ்டெப்ஸு கூட உட்லேயே பண்ணியிருக்காங்க, கிளாஸ்லாம் வச்சு சூப்பராக இருக்குது. அப்படி மாடியில் போய் பார்க்கலாம். நீங்கள் அப்படியே ஸ்டெப்ஸ் ஏறி மேலே வந்த உடனே உங்களுக்கு செகண்ட் பெட்ரூம் ஸ்டார்ட் ஆகுது. செகண்ட் பெட்ரூமே நீங்கள் கீழே பார்த்தா அதே சைஸ் தாங்க. கிங் சைஸ் பெட் போடுற அளவுக்கு சூப்பரான ஒரு பெட்ரூமு. பக்கத்துலேயே பாருங்கள், கபோர்ட் ஃபெசிலிட்டிஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இதையும் நீங்கள் வந்து உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிளாக யூஸ் பண்ணிக்கலாம். கீழே மாதிரியே இங்கேயும் ஒரு அட்டாச்சு டாய்லெட் இருக்குங்க.
இது தேர்டு பெட்ரூம்ங்க. உங்களுக்கு கெஸ்ட் யாரும் வந்தாங்கனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் பிள்ளைங்களுக்கு தனி அறை வேணும்னு நினச்சிங்கனாலும் அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கேயுமே பாருங்க, கபோர்டு ஒர்க்லாம் கொடுத்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கேயுமே உங்களுக்கு அட்டாச்சு டாய்லெட் வந்துடுதுங்க. அப்படியே உங்களுக்கு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கும் தனியாகவே பிளேஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. இங்கே நீங்கள் வாஷிங் மிஷினையும் ஃபிட் பண்ணிக்கலாம். இது மொத்தமாக 3 BHK வீடுங்க. சரி, ஓகே, டீட்டெயில்ஸ் சொல்லுமா, டீட்டெயில்ஸ் சொல்லுமா நீங்கள் கேட்பீங்க, சொல்கிறேன். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம நாகர்கோயில் அடுத்து கோணம்ல CMC அப்படிங்கிற ஸ்கூல் இருக்கு இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய CMC நகரில் தாங்க இந்த வீடு இருக்குது. பக்கத்திலே பாருங்க, மொத்தம் 3 சென்டில் 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீட்டை அமைச்சிருக்காங்க. இதுக்கு செல்லர் அறிவித்திருக்கிற விலை என்ன அப்படின்னா 95 லட்சம் வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடு பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து பாருங்க. பார்த்து பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம மேற்கொண்டு பேசலாம். கொஞ்சம் விலை கம்மி பண்ணி பேசி வாங்கி தர ரெடியாக இருக்காங்க. இன்னும் ஏங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரமாக இந்த வீட்டை புக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இதே மாதிரியே உங்களுக்கு வீடுகள் வாங்கணும், விற்கணும், இடம் வாங்கணும், விற்கணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.